ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
இன்றைய சமையல் ஸ்வீட்டுடன் ஆரம்பித்திருக்கிறோம். கேசரி, தக்காளி சாதம், வாழைக்காய் வறுவல். முதியோர் பசிப்போக்கும் தம்பதியரின் தெரிந்து கொள்வோம் பகுதியில் இன்று தெரிந்து கொள்ள போவது தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பெருவுடையார் கோயில் கற்களை மட்டுமே கொண்டு செய்யப்பட்ட தொன்மையான இந்திய கோவில். தஞ்சை பெருவுடையார் கோயில் அல்லது தஞ்சை பெரிய கோயில், பிரகதீஸ்வரர் கோவில் என்றும் அறியப்படும் தலம் தஞ்சாவூரிலுள்ள சோழ நாட்டு காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள திருவிசைப்பா பாடல் பெற்ற சிவன் கோயிலாகும். இக்கோயில் உலக பாரம்பரிய சின்னமும் ஆகும். இந்தியாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்றாகவும் தமிழர் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இக்கோயில் அற்புதமான கட்டிடக்கலை அம்சத்தை கொண்ட இந்திய கோயில்களில் ஒன்றாகவும் அமைந்துள்ளது. 10ஆம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற தமிழ் சோழ பேரரசர் முதலாம் ராசராச சோழன் இக்கோயிலை கட்டுவித்தார். 1003ஆம் ஆண்டிலிருந்து 1004ஆம் ஆண்டு தொடங்கி 1010ஆம் ஆண்டு முடிக்கப்பட்ட இந்த கோயிலுக்கு 2010வது ஆண்டோடு 1000 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இக்கோயில் தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலா தலமாக விளங்குகிறது. 1987ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனத்தால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. முதலாம் ராஜராஜ சோழன் என்று அழைக்கப்பட்ட சோழ அரசன் சோழர்களின் சிறப்பின் சின்னமாக விளங்கும் தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டுவித்தார். இக்கோயிலின் கட்டுமான வேலைகள் முதலாம் ராஜராஜ சோழனின் 19வது ஆண்டில் துவக்கப்பட்டு அவனது 25வது ஆட்சி ஆண்டில் முடிவுற்றது. கோயிலின் வரை திட்டத்தில் ஆள்கூற்று முறைமை, சமச்சீர்மை வடிவவியல் விதிமுறைகள் பின்பற்றப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து அடுத்த 2 நூற்றாண்டுகள் வரை கட்டப்பட்ட கோயில்கள் சோழர் காலத்தில் செல்வத்திலும் கலையிலும் சிறப்புற்று விளங்கியதற்கு சான்றாக உள்ளன. சோழர் கால கட்டிடக்கலையின் புதுவித அமைப்பாக சதுர பொதிகைகள் கொண்ட பன்முக தூண்கள் காணப்படுகின்றன. தனித்துவமான திராவிட கட்டிடக்கலைக்கும் சோழர்களின் ஆட்சி மற்றும் தமிழ் மக்களின் நாகரிகத்திற்கும் சான்றாக அமைந்துள்ள இக்கோயில் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, வெண்கல சிலையுருவாக்கம் ஆகியவற்றில் சோழர்களின் திறமைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் விளங்குகிறது.
985 முதல் 1070 வரை சோழர் கலை உயர்வடைந்து உச்ச நிலையில் இருந்தது. இடைக்கால சோழர் காலத்தில் ஏராளமான கோயில்கள் கட்டப்பட்டன. பரந்து கிடந்த சோழ பேரரசு எங்கும் கோயில்கள் கட்டும் பணி தொடர்ச்சியாக நடந்தது. இக்காலத்தில் எத்தனையோ சிறு கோயில்களும் கட்டப்பட்டன. காஞ்சியில் ராஜசிம்மனால் கட்டப்பட்ட கைலாயநாதர் கோயில் ராஜராஜனை மிகவும் கவர்ந்தது. அதேபோல் ஒரு கோவிலை கட்ட எண்ணிய ராசராஜன் தஞ்சையில் பெரிய கோவிலை கட்டினான். பெரிய கோவிலின் அமைப்பு திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் உள்ள அசலேஸ்வரர் சந்நிதியின் மாதிரியை கொண்டு உருவானதாகவும் செய்தி உண்டு. தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி இளங்காட்டில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட செங்கலால் ஆன சிறிய கோயில்தான் முன்மாதிரியாகும். திருவிடைமருதூர் கோவிலில் உள்ள மூலவரின் பெயர் மகாலிங்கம். ராஜராஜ சோழனின் பெயருக்கு ஏற்றாற்போல் அந்த விக்கிரகம் இல்லை என்று எண்ணம். பின்னாளில் பெருவுடையார் என்ற பெயருக்கு ஏற்ப லிங்கமும் கோவிலும் அமைக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் இக்கோயிலை கட்ட தூண்டியது என்றும் ஒரு செய்தி உண்டு. இக்கோயிலின் தலைமை சிற்பி குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன் என கோயிலின் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோயிலின் அடிப்பாகம் 5 மீட்டர் 16 அடி உயரம் கொண்டுள்ளது. ஒரே கல்லில் அமைக்கப்பட்டுள்ள நந்தி 20 டன் எடையும் 2 மீட்டர் உயரம், 6 மீட்டர் நீளம், 2.5 மீட்டர் அகலமும் கொண்டதாகவும், லேபட்சி கோயில் நந்திக்கு அடுத்தபடியாக இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய நந்தியுமாகவும் உள்ளது. முதன்மை கடவுளான லிங்கம் 3.7 மீட்டர் உயரமானது. வெளிப்பிரகாரம் 240 மீட்டர் 125 மீட்டர் அளவிலானது. 108 பரதநாட்டிய முத்திரைகளை காட்டும் நடன சிற்பங்கள் வெளிச்சுவற்றின் மேற்பகுதியில் வடிக்கப்பட்டுள்ளன. பிற்காலத்தில் பாண்டியர்களால் 13ஆம் நூற்றாண்டில் அம்மன் சந்நிதியும் விஜயநகர அரசர்களால் முருகர் சந்நிதியும் கட்டப்பட்டு மராத்திய அரசர்களால் விநாயகர் சந்நிதி புதுப்பிக்கப்பட்டது. தஞ்சை நாயக்கர்களாலும் இக்கோயில் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இக்கோவில் விமானத்தின் உயரம் 216 அடி உயரம் கொண்டது. இக்கோவிலில் தமிழின் சிறப்புகளும் மாமன்னர் ராஜராஜ சோழனின் தமிழ் மற்றும் கோயிலில் உள்ள சிவலிங்கத்தின் உயரம் 12 அடி, தமிழின் உயிர் எழுத்துக்கள் 12, சிவலிங்கத்தின் பீடத்தின் உயரம் 18 அடி, தமிழின் மெய்யெழுத்துக்கள் 18. கோயிலின் கோபுரத்தின் உயரம் 216 அடி, தமிழின் உயிர்மெய் எழுத்துக்கள் 216. சிவலிங்கத்திற்கும் நந்திக்கும் உள்ள இடைவெளி 247 அடி, தமிழின் மொத்த எழுத்துக்கள் 247 ஆகும். 2 அல்லது 3 தலங்களை மட்டுமே கொண்டு கோயில்கள் கட்டப்பட்டு வந்த காலத்தில் கற்களே கிடைக்காத காவிரி சமவெளி பகுதியில் 15 தளங்கள் கொண்ட சுமார் 60 மீட்டர் உயரமான ஒரு கற்கோயிலை ராஜராஜன் எழுப்பினார். இத்தகையதொரு பிரம்மாண்டமான கோயிலில் சுமார் 7 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. கருவறையில் உள்ள சிவலிங்கம் உலகிலேயே பெரிய சிவலிங்கமாகும். 6 அடி உயரம், 54 அடி சுற்றளவு கொண்ட ஆவுடையார், 23.5 அடி உயரம் கொண்ட லிங்கம் ஆகியன தனித்தனியாக கருங்கற்களால் செதுக்கப்பட்டு இணைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் நுழைவாயிலில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான நந்தி சிலையின் உயரமும் அகலமும் முறையே 13 அடிகள் மற்றும் 16 அடிகள் ஆகும். தமிழகத்தில் சற்றொப்ப இதே அமைப்பிலுள்ள கோயில்கள் கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில், திருபுவனம் கம்பகரேஸ்வரர் கோயில் ஆகியவையாகும். 1010ஆம் ஆண்டு முடிக்கப்பட்ட இந்த கோயிலுக்கு 2010வது ஆண்டோடு 1000வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. 1000 ரூபாய் நோட்டு தபால் தலை. தஞ்சை பெரிய கோவிலுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மத்திய அரசு சார்பாக கடந்த 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி 1000 ரூபாய் நோட்டை வெளியிட்டது. அதில் தஞ்சை பெரிய கோவில் எனப்படும் பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் வியத்தகு தோற்றம் பதிக்கப்பட்டது. டெல்லி, மும்பை, கொல்கத்தா, சென்னை மற்றும் கான்பூர் ஆகிய நகரங்களில் அந்த 1000 ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்டன. 5 வரிசைகளான எண்களில் அந்த நோட்டுகள் வெளியாகின. மும்பையில் அச்சிடப்பட்ட நோட்டுகளின் வரிசை ஆங்கில எழுத்து ஏ ஆகும். மத்திய அரசு 1995ஆம் ஆண்டில் மாமன்னர் ராஜராஜ சோழன் உருவம் பதித்த 2 ரூபாய் தபால் தலையை வெளியிட்டது. தஞ்சை பெரிய கோயிலின் கோபுர நிழலானது தரையில் விழாது என்றொரு நம்பிக்கை மக்களிடையே நிலவுகிறது. ஆனால் இக்கோயிலின் விமான நிழல் தரையில் விழுகின்றபடியே அமைக்கப்பட்டிருக்கிறது. விமானத்தின் கோபுரம் 80 டன் எடை கொண்ட ஒரே கல்லால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தவறான தகவலாகும். ஒரே கல்லால் கட்டப்படாமல் தனித்தனி கற்களை ஆரஞ்சு பழத்தின் சுளை போல் இணைத்து விமான கோபுரத்தை கட்டியுள்ளனர். Muthiyorin Pasi Pokkum எமது இந்த அறப்பணி 203வது வாரமாக தொடர்கிறது.